ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கணம் விருச்சகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்றாம் ராசியான விருச்சக ராசின்னு பதிவாகும். அந்த விருச்சக உங்களை உங்களை ஜாதகத்தை எடுத்து ராசி கட்டன்னு போட்டிருப்பாங்க. அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பார் போட்டு லா போட்டிருப்பாங்க. அதுதான் உங்களுடைய லக்கணம், அதுதான் ஒன்றாம் பாவம். அதை வந்து எண்ணி எண்ணி அப்படியே ஒன்று ரெண்டு மூணு நாள் எண்ணி போய் எண்ணி நம்மளோட ப நம்மளோட பதிவுகளை பார்த்து நீங்கள் வரிசை பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசி தான் பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. இந்த நீங்கள் விருச்சக லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியும் இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து நீங்கள் அப்படி பலன் நினச்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு மூணு குடையும் நாலு குடையும் திசை கேது புத்தி. அப்போ எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா உங்களை உங்களுக்கு சனி திசையானது பத்தொன்பது ஆண்டுகள் செயல்ப செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சனி திசையில் கேது புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடம் ஒரு மாதம் ஒன்பது நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களை லக்கணத்தை எண்ணி வர ஒன்றாம் பாகமான விருச்சக ராசி இன்னும் நட்ச நட்ச சாரம் பார்த்துடலாம். அப்போ இன்னும் இன்னும் நட்ச சாரம் இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசாகம் நாலாம் பாதம் இருக்கும். அது அதுக்கு அது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். கேட்டை ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு விசாகம் பாதத்தில் உங்களுடைய புத்திநாதன் கேது பகவான் அங்கேருந்து எப்படி பயணிக்கிற பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேது நீச்சமாக இடம் இல்லைங்களா? அப்போ நீச்சமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நீச்ச பங்க லைட் ஆகிற மாதிரி புஷ்கர மாதம் வாங்குறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றாம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? ஒன்றாம் பாவம் சம்மந்தப்பட்டு ரெண்டு அஞ்சு சம்மந்தப்பட்டு புத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? கேது இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு முடக்கடி கொடுத்துட்டே இருப்பாருங்க. அதாவது கேதுன்னா முடக்கடி தானா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எது எந்த எதில் முடக்கடி கொடு கொடுப்பாருனாக்கா குடும்பத்தில் நம்மளோட வருமானம் ரெண்டு கூட அஞ்சு கோடி சாத்திரம் இருக்காதுங்களா? அப்புறம் குடும்பத்தில் நம்மளுக்கு உண்டான வருமானத்தை சரியாக கொடுக்க மாட்டார். புஷ்கர மாதம் வாங்கியிருக்கார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு கொடுப்பாரான்னு கேட்டாக்கா நாம் ஒரு நல்ல வழி பயணிச்சுக்கிட்டு நாம் ஒரு ஜோதிடராகவோ ஒரு மாந்திரிகராகவோ ஒரு இயற்கை மூலிகை சம்மந்தப்பட்ட தொழிலோ பஞ்சு நூல் சம்மந்தப்பட்ட தொழிலையோ இருந்துக்கிட்டு இந்த மாதிரி இருந்தோம்னா ஒரு ஒரு வா வாய்ப்பை கொடுப்பார், ஓரளவு வருமானத்தை கொடுப்பார், தடங்கள் பண்ண மாட்டார், சிறப்பாக கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆரம்ப கல்வி படிக்கணும் சரி, இந்த காலகட்டங்களில் இதை சார்ந்து இருக்கிற ஒரு காரத்துவத்தில் போய் படிக்கணுங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு அருகாமல் அருகாமையில் இருக்கணும். இல்லை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு அருகாமையில் இருக்கணும். இல்லை அந்த மாதிரி வீட்டில் அந்த மாதிரி ஏரியாலாம் நம்ம குடியிருக்கணும். இருந்தோம்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் அதாவது குழந்தைங்களோட எண்ணங்களை நிறைவேற்ற முடியும், நிறைவேற்ற முடியாது, அது தடை தாமதம் கொடுக்கும். அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்மளோட சொத்து பத்துக்களை வரது நம்ம காலகட்டங்கள் தள்ளி போட்டுருணுங்க. பெருசாக நம்ம வருமானம் கேட்டாக்கா இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு நமக்கு கிடைக்கிற ரிசல்ட் கிடைக்காதுங்க. ஒரு முடக்கடி கிடைக்கும். இந்த அரசியலுக்கு பாரம்ப இந்த பாரம் பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுறவங்க, கலைத்துறையில் ஃபாலோ ஃபாலோ பண்ணுறவங்க, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அந்த மலை மனை மனை வழி சொத்தாக இருக்கட்டும். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களோட வருமானம், குழந்தைங்களோட ஒரு ஒரு வாழ்வாதாரம், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் ஏதோ நம்ம இயற்கை வளத்துக்கு சம்மந்தப்பட்ட நூல் பஞ்சு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொடர்பில் நம்ம இருந்தோம்னாக்கா இந்த வந்து அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சாமிக்கு முடி கொடுக்குறது, ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு ஒரு கனெக்டிவிட்டி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு பாயிண்ட்டை கொடுப்பாங்க. அது என்னதான் கேது நீச்சமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரி குளம் குட்டை கிணறு இந்த மாதிரி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தை தொடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்த சாரம் அங்கே என்ன இருக்குதுங்க, அடுத்து அனுசு சாரம் இல்லைங்களா? அப்போ இந்த தசாநாதனோட சாரம். ஓகேங்களா? அப்போ ஒன்று சம்மந்தப்பட்டு மூணு நாலு சம்மந்தப்பட்டு நான் கேது மேலே சம்மந்தப்படுறார். அப்போ இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா கேது சுத்தமாக நீச்சமாக நீச்சமாக தான் இந்த நேரத்தை பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ கேது புத்தி நீச்சம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்மளோட முயற்சியும் சரி, நம்மளோட வீடு வா வாங்கணும், வண்டி வாங்கணும், தாயார் அமைப்பு, உயர்கல்வி படிப்பாக இருக்கட்டும், இளைய சகோ இளைய சகோதரரோட அமைப்புலாம் இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லா ஒரு ஞானத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து எதையே தேடி எதையோ ஒரு காரியம் செய்வோம். அந்த காரியம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தோல்வி கொடுத்து வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் கொடுத்து நம்மளை புஷ் புஷ் பண்ணி கொண்டு போகும்போது தவிர எடுத்தும் சல்லு நம்மளை கொண்டு போகாதுங்க. அப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு புரியாது, போக போக புரியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும், அப்போ போக பழகிரும். அந்த மாதிரி தான் பாயிண்ட்டை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி வ வழி நடத்த இந்த புத்தி உங்களுக்கு ஒன்று, இந்த புத்தியானது இந்த மூணு கோடி நாலு கோடி திசையில் அப்படி கொண்டு கொண்டு போவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம சின்ன இடம் வாங்கி போட்டு வீடு கட்டுற ஒரு யோகத்தை கொடுப்பாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீடு இந்த மாதிரி டைமில் கட்டுறோமான்னு கேட்டாக்கா அதிகப்படியாக நான் மாடி ஏற்ற முடியாது. இந்த மாதிரி காலகட்டங்களில் தார்சி வீடுங்க பெருசு.
ஓகேங்களா? அப்போ ஓட்டு வீடு, சிமெண்ட் அட்டை வீடு இந்த மாதிரி போடுறதுக்கு பாயிண்ட் கொடுப்பாங்க. அப்போ ஓட்டு ஓட்டு அருகாமையில் யாருங்க? அப்போ புதுசாக முஸ்லீம் குடி வருவாங்க, கிறிஸ்டின் குடி வருவாங்க, ஜா இப்போ ப பலப்பட்ட ஜாதிக்காரர் வருவாங்க. ஏதோ தொடர்பில் இதில் தொடர்பு ஏற்படுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்த அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து கேட்டை சாரம் இல்லைங்களா? அப்போ ஒன்றா பாவம் சம்மந்தப்பட்டு எட்டு சம்மந்தப்பட்டு பதினொன்று சம்மந்தப்பட்டு மேலே மூணு நா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அது மேலே என்ன யார் பயணிக்க கேது பயணிக்கிறார். ஓகேங்களா? ஒன்று சம்மந்தப்பட்டு எட்டு பதினொன்று சம்மந்தப்பட்டு மேலே மேலே கேது பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட் கட்டாயமாக இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்மளுக்கு அதாவது என்னதான் கேது நீச்சமாக இருந்தாலும் எட்டு கோடி பதினொன்று கோடி சாரத்தில் நீச்சம் பட்டாலும் கூட நம்ம இந்த மாதிரி காலத்தில் என்ன தெரியுங்களா, நம்ம ஞாபகம் மறதி ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ ஞாபகம் மறதி ஏற்படும். நம்ம எதை பேசுறது புரியாத பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு முறைக்கு அவ வாரத்தை இந்த காலகட்டம் திக்கும். ஓகேங்களா? நம்ம நம்மளை வந்து நம்ம ஸ்டடி பண்ணி காட்ட முடியாது. இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்மளோட லாபமாக இருக்கட்டும், நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பொருளாதாரமாக இருக்கட்டும், நம்ம நண்பர்களாக இருக்கட்டும், மூத்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் கிடைக்காது. அப்போ இதெல்லாம் எங்கே எப்படி கிடைக்கிறோம்? ஊரு டு ஊர் பயணம் பண்ணும்போது. ஓகேங்களா? இப்போ இந்த உறவை கூட நம்ம க காரத்தத்துவம் வைப்ரேஷன் இல்லாத இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்குங்க. ஓகேங்களா? ஒரு ஞானத்தை கொடுப்பாங்க, நம்மளுக்கு போதுமான ஒரு மனத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்துக்கு போ அடுத்த பதிவு போகலாங்க. நீங்கள் இதை பார்த்து பயணிங்க, சிறப்புன்னு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.